Studio. Music Studio.
நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மூவேந்தர் முன்னணி கழகம் நெல்லை மாவட்ட கழக செயலாளர் இ எஸ் மணிப்பாண்டியன் அளித்த மனுவில், கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த சந்தீப் நந்தூரி தொடங்கப்பட்டு சாதாரண மக்கள் பயன்படுத்தும் விதமாக அத்தியாவசிய பயன்பாடு ஆடைகளை மறுபடியும் சாதாரண ஏழை மக்கள் பயன்படுத்தும் விதமாக அன்புச்சுவர் ஏற்படுத்தி மிகவும் பயனுள்ளதாக மக்களுக்கு இருந்தது. அதனை மறுபடியும் பொதுமக்களுக்கு பயன்படும் விதமாக அன்புச்சுவரை மறுபடியும் அதே இடத்தில் அமைக்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.